அப்போது திடீரென அங்கே ஒருவர் ஓடி வர இருவரின் கவனமும் அவர் பக்கம் திரும்பியது. மேடம், உடனடியாக உங்களோட ஹெல்ப் எங்களுக்கு வேணும் என்று லேசான டென்ஷனுடன் அவர் கேட்க, என்னாச்சு ஆல்பர்ட், ஏதாவது புது பொருள் வந்திருக்கா என்றபடி குழப்பத்துடன் அவரை பார்த்தாள் அக்ஷரா. அந்த ஆல்பர்ட் பல வருடங்களாக இந்த துறையில் அனுபவம் பெற்றவர். ஒரு ஆள் முத்துமாலை கொண்டு வந்திருக்காரு. அதை குவாலிட்டி டெஸ்டிங் செஞ்சு பார்த்ததுல என்னால் ஒரு முடிவுக்கே வர முடியல. அதான் உங்களோட ஹெல்ப் கேட்டு வந்தேன். ஆல்பர்ட் கொஞ்சம் சங்கடமாகவே கூறினார். ஹரிஷ், நீங்களும் என் கூட வரீங்களா? உங்களுக்கும் இந்த விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி தெரியுது, அதான் கேட்டேன். அக்ஷரா அழைக்க, ஷோர் வாங்க போகலாம் என்று சொன்ன ஹரிஷ் அங்கு கடையில் வேலை செய்பவர்கள் கூட்டமாக நின்றிருக்க அதற்கு நடுவில் ஒருவன் மரப்பெட்டி ஒன்றை கையில் வைத்தபடி சேரில் உட்கார்ந்திருந்தான். அந்த கூட்டத்திற்கு முன்னால் போய் நின்ற அக்ஷரா, அதை என்கிட்ட காட்ட முடியுமா என்று கேட்டாள். அக்ஷராவை ஆச்சரியமாக பார்த்த அந்த முத்து மாலையின் சொந்தக்காரன், நீங்களா அந்த கடையோட ஓனர் என்று கேட்டான். ஆமா, ஏன் உங்களுக்கு அதில் ஏதாவது ப்ராப்ளமா? அவளும் சிரித்து கொண்டே பதில் சொல்ல, இது எங்கள் ஃபேமிலியோட சொத்து, நாங்கள் இதை விற்கவே கூடாதுன்னு வச்சுருந்தோம். ஆனால் இப்போ கொஞ்சம் பணப்பிரச்சனை, அதான் விற்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு என்று அவன் கூற அக்ஷராவும் புரிந்து கொண்டதாக தலையசைத்தாள். அவள் அந்த பாக்ஸை திறந்தவுடன் அதன் உள்ளே வெள்ளை வெளேர் என்ற முத்துக்கள் கண்ணை பறிக்கும் விதமாக இருந்தது. கடையில் வேலை செய்யும் எல்லோரும் அதை பார்த்து அடேங்கொப்பா என்று வாயை பிளந்தனர். மற்ற ஜுவல்லரி ஷாப்புகளில் இருப்பது போல அவர்கள் நார்மலான சேல்ஸ்மேன்கள் இல்லை. பழங்கால பொருட்களை பற்றி படித்து இந்த துறையில் அனுபவம் கொண்டவர்கள். அவர்களுக்கே அந்த பொருளை பார்த்ததும் ஆச்சரியம் தாங்கவில்லை. இந்த வகை பெரிய முத்துக்கள் கடலில் கிடைப்பதே அரிது. அதில் ஒரு மாலையே செய்து கொண்டு வந்திருப்பதை அவளால் நம்ப முடியவில்லை. கொஞ்ச நேரம் அந்த மாலையவே உற்று பார்த்து கொண்டிருந்த அக்ஷரா, இதை என்ன ரேட்டுக்கு விற்கலாம்னு நினைக்கிறீங்க என்று எதிரில் இருந்தவனிடம் கேட்டாள். இவ்வளோ பெரிய கடைக்கு ஓனராக இருக்கிற உங்களுக்கு இதோட வேல்யூ என்னன்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் தாராளமாக இதுக்கு ஃபைவ் லேக்ஸாவது கொடுக்கலான்னு நினைக்கிறேன். What you think என்று அவன் கான்ஃபிடென்ட்டாக கூறினான். அக்ஷரா உடனே எதுவும் பதில் சொல்லாமல் அந்த மாலையை திரும்பவும் பார்த்து, இதில் ஏதோ ஒன்று சரியில்லாத மாதிரி இருக்கு, ஆனால் என்னன்னு தான் என்னால் கண்டுபிடிக்க முடியல என்று முணுமுணுத்தாள். அவ்வளவு நேரமும் ஹரிஷ் எதுவும் பேசாமல் அங்கு நடப்பதை கை கட்டி வேடிக்கை பார்த்தபடி நின்றிருந்தான். எல்லோரும் அதை பற்றி தங்களுக்குள் பேசிக் கொண்டிருக்கும் போது புதிதாக ஒருவன் அந்த கடைக்குள் நுழைந்தான். ஹலோ, welcome. நீங்கள் என்ன வாங்குறதுக்காக வந்திருக்கீங்கன்னு சொல்ல முடியுமா? முன்னால் நின்றிருந்த ஆல்பர்ட் அவனிடம் கேட்டான். நான் வெளியூர்ல இருந்து வரேன். எனக்கு ஆன்டிக் திங்ஸ், ஐ மீன் பழங்கால பொருட்களை கலெக்ட் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். இந்த ஊரில் இந்த கடை தான் ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. அதான் எனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது இங்கே இருக்கான்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் என்றவன் அங்கிருந்த பொருட்களை சுற்றி பார்க்க ஆரம்பித்தான். சடனாக அவனுடைய பார்வை அக்ஷரா கையில் வைத்திருந்த முத்து மாலையின் மேல் விழுந்தது. வாவ், இது கடலோட குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் கிடைக்கிற ரேரான பியூர் ஒயிட் பேர்ல்ஸ் மாதிரி தெரியுது. நிஜமாவே அதானா என்று அருகில் வந்து பார்த்தான். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த முத்து ஒன்று ரெண்டுன்னு தனித்தனியாக தான் நான் இது வரைக்கும் பார்த்துருக்கேன். மொத்தமாக இத்தனை முத்துக்களை இன்னைக்கு தான் பார்க்குறேன் இதுக்கு நீங்கள் எவ்வளோ ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க என்று கேட்டான். அஞ்சு லட்சம் கேட்குறாரு, கூட்டத்தில் இருந்த ஒரு முந்திரி கொட்டை ஸ்டாஃப் வேகமாக சொன்னான். அவ்வளோதானா? அப்படின்னா நானே இதை எடுத்துக்கிறேன். அந்த புதியவன் சொல்ல எல்லோருடைய பார்வையும் இப்போது அவனுடைய பக்கமாக திரும்பியது. அந்த பொருளை விற்க வந்தவன் இப்போது அக்ஷராவை பார்த்து தோள்களை குலுக்கிவிட்டு, மேடம் நீங்கள் ரொம்ப யோசிக்கிறீங்க, நான் அவருக்கே கொடுத்துட்றேன் என்று அவளுடைய கைகளில் இருந்த மாலையை வாங்க முயற்சித்தான். அக்ஷராவிற்கு இப்பொழுது அதை விடுவதற்கு மனமில்லை. இன்னும் நம்மளோட பேச்சுவார்த்தை முடியல, அதுக்கு முன்னாடி இதை நீங்கள் வேற ஒருத்தருக்கு விற்க முடியாது என்று அவசரமாக கூறினாள். மேடம், நீங்கள் இதை என்கிட்ட இருந்து பிடுங்கிக்க பார்க்குறீங்க, அவர் கிட்டத்தட்ட எனக்கு தரேன்னு ஒத்துக்கிட்டாரு என்று சினுங்கிய அந்த புதியவன் விற்க வந்தவனிடம் திரும்பி, நான் இதுக்கு செவன் லேக்ஸ் தரேன், கண்டிப்பா நீங்க இதை எனக்கு தான் கொடுக்கணும் என்றான். இப்போது அக்ஷராவிற்கு பதட்டம் ஆரம்பித்தது. இல்லைங்க, என்னோட மனசாட்சிக்கு விரோதமாக என்னால் நடந்துக்க முடியாது. நான் அவங்களுக்கு தான் விற்க வந்தேன். அவங்க நான் சொன்ன டீலுக்கு ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு மேலே விலை அதிகமாக தரீங்கன்னு நான் உங்களுக்கு விற்க முடியாது. அது தொழிலை பொறுத்த வரைக்கும் நேர்மையான விஷயமா இருக்காது. விற்க வந்தவன் திடீரென பெரிய நியாயஸ்தன் போல பேசினான். நீங்கள் ஒரு பெரிய முட்டாள், இன்னும் நீதி நியாயம்னு பேசிக்கிட்டு டூ லேக் ருபீஸை அசால்ட்டாக விட்டுட்டீங்க, என்னமோ பண்ணுங்க என்ற புதியவன் அக்ஷராவிடம் திரும்பி, அப்புறம் மேடம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கு தான், எப்படியும் இந்த முத்து மாலையை பிரித்து தனித்தனியாக விற்றா டென் லேக்ஸ் ருபீஸ் தாராளமாக கிடைக்கும், டபுள் மடங்கு லாபம்தான், என்ஜாய், கண்களில் பொறாமை மின்ன கூறினான். அப்போது அந்த சிச்சுவேஷனுக்கு சம்பந்தமே இல்லாமல் திடீரென்று யாரோ சத்தமாக சிரிக்கும் சத்தம் கேட்டது. எல்லோரும் திகைப்புடன் திரும்பி பார்க்க ஹரீஷ் தான் சிரித்து கொண்டிருந்தான். இவன் என்ன லூசா, சம்பந்தம் இல்லாமல் இப்போ சிரிச்சுக்கிட்டு இருக்கான்? எல்லோரும் அவனை வித்தியாசமாக பார்த்தனர். ஹரீஷ், என்னாச்சு, ஏன் இப்படி சிரிக்கிறீங்க? அக்ஷரா சங்கடத்துடன் அவனை கேட்டாள். இல்லை, நீங்கள் இந்த பிஸ்னஸில் இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை ஏமாத்துறாங்கன்னு கூடவா கண்டுபிடிக்க முடியல? ஹரீஷ் கேட்க அக்ஷரா அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தாள். இந்த முத்து மாலை ஒரு டூப்ளிகேட். அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக வரல, ரெண்டு பேருமே கூட்டு களவாணிங்க. இங்கே வந்து நம்ம முன்னாடி ஒருத்தர் ஒருத்தர் தெரியாத மாதிரி ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனால் நல்ல நடிகனுங்க. அதனால தான் ஒன்றுக்குமே யூஸ் ஆகாத ஒரு பாசி மாலையை அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு வித்துட்டானுங்க. உண்மையிலே கில்லாடிங்க தான், ஹரீஷ் கிண்டலாக கூறினான். முதலில் அவனை சந்தேகப்பட்ட ஆல்பர்ட்டுக்குமே இப்போது அவன் கூறியது உண்மையாக இருக்குமோ என்று தோன்றத் தொடங்கியது. அதற்குள் நகையை விற்க வந்தவனுக்கு ஹரீஷ் சொன்னதை கேட்டு பயங்கரமாக கோபம் வந்தது. என்னோட ஃபேமிலி பொக்கிஷத்தை டூப்ளிகேட்டுன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? இங்க இவ்வளோ பேர் இருக்காங்க, இவங்கள யாராவது ஒருத்தரை இதை டூப்ளிகேட்டுன்னு சொல்ல சொல்ல பார்க்கலாம் என்று கடுப்புடன் கேட்டான். புதிதாக வந்து அந்த நகையை பேரம் பேசியவனும் இப்போது ஹரிஷை முறைத்தான். இதெல்லாம் பார்த்த அக்ஷராவிற்கு இன்னும் குழப்பம் அதிகமானது. அவளால் எந்த முடிவிற்கும் வர முடியவில்லை. அதற்குள் மாலையை விற்க வந்தவன் பொறுமை இழந்தான். மேடம், எதுவாக இருந்தாலும் சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வாங்க.
நியாயமாக நடந்துக்கணும்னு நினச்சி தான் நான் உங்களுக்கு கொடுக்கலான்னு முடிவுக்கு வந்தேன். ஹரிஷின் பக்கம் திரும்பி, இப்போ நீ மட்டும் இதுக்கு கரெக்டான எக்ஸ்பிளனேஷன் தரலனா நான் உன் மேலே மானநஷ்ட கேஸ் போடுவேன் என்று மிரட்டினான். அடேங்கப்பா, மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமும் எவ்வளோ ரியலாக நடிச்சுக்கிட்டு இருக்க. அது டூப்ளிகேட்டுன்னு உனக்கும் நல்லா தெரியும், எனக்கும் நல்லா தெரியும். ஆனாலும் விடாமல் உன் நடிப்பை கண்டினியூ பண்ணுறியே. ம், பேசாமல் நீ இந்த ஃப்ராடு வேலையெல்லாம் விட்டுட்டு நடிக்க போயிருந்தேன்னா இந்நேரம் பெரிய ஸ்டாராக வந்திருக்கலாம். இப்போ என்ன, இது டூப்ளிகேட்டுன்னு நான் ப்ரூவ் பண்ணணும் அதானே என்று கேட்ட ஹரிஷ் அக்ஷராவிடமிருந்து அந்த பாக்ஸை வாங்கினான். ஒரு முத்தோட பேசிக் விஷயங்கள் சைஸ், ஷேப் அண்ட் கலர். ஆனால் இதையும் தாண்டி சில விஷயங்கள் இருக்கு என்ற ஹரிஷ் அந்த மாலையிலிருந்து ஒரு முத்தை மட்டும் தனியாக உருவி எடுத்தான். எந்த ஒரு பியூர் முத்தும் இவ்வளோ பளபளப்பாக இருக்காது. அளவுக்கு மீறி பாலிஷ் போட்டால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு ஷைனிங் கிடைக்கும். இதையெல்லாம் விட ஒரு முத்துல முக்கியமான விஷயம், இவ்வளோ பெரிய முத்தை உருட்டி விட்டா அது கோலி மாதிரி தரையில் உருண்டுட்டு போகணும் என்று கூறிக்கொண்டே வந்த ஹரிஷ் அந்த இடத்தில் நிறுத்தினான். எல்லோரும் ஹரிஷின் ஆழ்ந்த குரலில் மூழ்கி போய் அவனையே பார்த்து கொண்டிருந்தனர். இல்லை, இவன் ஏதேதோ சொல்லி என்னை ஏமாத்த பார்க்குறான், இது நிஜமாவே ஒரிஜினல் தான். அதை விற்க வந்தவன் உணர்ச்சி வசப்பட்டு கத்த அவனை ஷார்ப்பாக பார்த்த ஹரிஷ் அடுத்து செய்த காரியம் அங்கிருந்த எல்லோரையும் அதிர்ச்சி அடைய வைத்தது.